சகோதரர்களே, அல்லாஹு தாலா திருமறை குர்ஆன் 33வது அத்தியாயத்தின் திருமறை குர்ஆன் 3வது அத்தியாயத்தின் 31வது வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். குல் இன் குந்தும் துஹிப்பூனல்லாஹ ஃபத்தபிஊனி யுஹ்பிபுக்குமுல்லாஹ். நபியே நீர் சொல்லும், நீங்கள் அல்லாஹ்வை நேசிப்பவர்களாயிருந்தால் என்னை பின்பற்றுங்கள், அப்பொழுது அல்லாஹ் உங்களை நேசிப்பான், உங்களது பாவங்களை மன்னிப்பான். இப்பொழுது நமக்கு யாருடைய நேசம் தேவைப்படுகிறது? எவருடைய நேசம் தேவைப்படுகிறது? அல்லாஹ்வுடைய நேசம் தேவைப்படுகின்றது. அல்லாஹ்வுடைய நேசம் நமக்கு தேவையாக இருந்தால் அல்லாஹ் நமக்கு கட்டளையிடுகிறான், எனது நபியை நீங்கள் பின்பற்றுங்கள், உங்களது வாழ்க்கையின் எல்லா துறைகளிலும் எனது நபியை நீங்கள் பின்பற்றுங்கள், இபாதத்து வணக்க வழிபாடுகளிலும் தான், அதல்லாத உங்களுடைய வாழ்க்கையின் ஏனைய அம்சங்களிலும் தான் என்னுடைய நபியை நீங்கள் பின்பற்றுங்கள். அப்படி பின்பற்றினால் அல்லாஹ் உங்களை நேசிப்பான். அந்த நேசத்தோடு மட்டும் நிறுத்த மாட்டான். வயக்ஃபிர் லக்கும் துனூபக்கும், உங்களது பாவங்களையும் மன்னிப்பான் என்பதாக அல்லாஹு தாலா இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். அதனால நமக்கு அல்லாஹ்வுடைய நேசம் கிடைப்பதற்கான ஒரே வழி என்ன? நாம் நபியை பின்பற்றுவதுதான். நபியை பின்பற்றுவதிலே நாம் எந்த விதமான கருத்து முரண்பாடுகளும் நமக்கு வரக்கூடாது. முழுமையாக நபியை பின்பற்ற வேண்டும். எதுவரைக்கும் நபியை பின்பற்ற வேண்டும் என்பதற்கு ஒரு சிறப்பான உதாரணம் என்ன தெரியுமா? சஹீஹுல் புகாரியிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய 247வது ஹதீஸ். இந்த ஹதீஸை பரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நபித்தோழர் இளம் வயதாக இருக்கின்ற அந்த நேரத்திலே அவரை நோக்கி சொல்லி காட்டுகின்றார்கள், பராயே, நான் உமக்கு ஒரு துஆவை கற்றுத் தருகிறேன், இந்த துஆவை நீ மனப்பாடமிட்டுக்கொள். இரவு நித்திரைக்கு செல்லும் போது ஒது செய்து கொண்டு நித்திரைக்கு போ. வழக்கமாக நீ நித்திரைக்கு செல்லும் போது ஓதக்கூடிய எல்லாவற்றையும் ஓதிவிட்டு இறுதியாக இந்த துஆவை ஓது. இந்த துஆவை நீ ஓதிவிட்டு நீ நித்திரையோடு மரணித்தாய் என்று சொன்னா நீ தூய்மையான இஸ்லாத்தில் மரணித்து விடுவாய். காலையில் தூக்கத்தை விட்டு எழுந்தாய் என்று சொன்னால் ஒரு நல்ல மனிதனாக எழுந்திருப்பாய் என்று சொல்லிவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த துஆவை கற்றுக் கொடுக்கின்றார்கள். அல்லாஹும்ம அஸ்லம்து நஃப்ஸி இலைக்க வஃபவ்வல்து அம்ரி இலைக்க வஅல்ஜஅது லஹ்ரி இலைக்க ரக்பத்தன் வரஹபத்தன் மின்க இல்லா இலைக்க அல்லாஹும்ம ஆமந்து பிகிதாபிக அல்லதி அன்ஸல்த வபிநபியிக அல்லதி அர்சல்த. இந்த துஆவை அந்த நபித்தோழர் பாடமிட்டுக் கொண்டார். இந்த துஆவுடைய அர்த்தத்தை நாம் பார்க்க வேண்டும். அல்லாஹ்வே, என்னை நான் உனக்கு முற்றிலும் கட்டுப்படச் செய்து விட்டேன், உனக்கு நான் முற்றிலும் அடிபணிந்து விட்டேன், என்னுடைய எல்லா பொறுப்புகளையும் உன்னிடத்தில் சுமத்தி விட்டேன், நான் ஆசை வைப்பதும் அன்பு கொள்வதும் நான் அச்சம் கொள்வதும் உன்னிடத்தில் தான். நீ அருளிய வேதத்தை நான் நம்பிவிட்டேன், நீ அனுப்பிய நபியை நான் விசுவாசம் கொண்டு விட்டேன் என்பதுதான் இந்த துஆவுடைய அர்த்தம்.
இந்த துஆவிலே கடைசி வார்த்தை வபி நபியிக்கல்லதி அர்சல்த. இந்த நபித்தோழர் சஹாபாக்களுடைய வளமை இருந்தது. நாமும் அதை பின்பற்ற வேண்டும். நாம் ஏதாவது ஒரு துஆவை பாடமிட்டுக் கொண்டா நமக்கு அதை சொல்லித் தந்த அந்த ஆசிரியர் இருக்கிறாரே, அந்த மௌலவி இருக்கிறாரே, அவரிடத்துல அதை நாம் மீண்டும் சொல்லி காட்டி சரிபார்த்துக் கொள்ள வேண்டும். அந்த வளமை சஹாபாக்களிடத்தில் இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அந்த நபித்தோழர் மீண்டும் சந்தித்த போது, யா ரசூலல்லாஹ், அந்த துஆவை நான் பாடமிட்டுக் கொண்டேன், சரிதானா என்று பாருங்கள் என்று ஓதி காட்டுகிறார். ஓதி காட்டும் போது கடைசி வார்த்தையான வபி நபியிக்கல்லதி அர்சல்த என்பதை வபி ரசூலிக்கல்லதி அர்சல்த என்று மாத்தி ஓதிவிட்டார். சொல்லை மாத்தி விட்டார், அர்த்தம் மாறவில்லை. ரசூலும் அந்த முஹம்மது தான், நபியும் அந்த முஹம்மது தான். அல்லாஹு தாலா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நபி என்றும் சொல்லுகிறான், ரசூல் என்றும் சொல்லுகிறான். அதனால ரசூலும் அந்த முஹம்மது தான், நபியும் அந்த முஹம்மது தான். அதனால வபி நபியிக்க என்று கற்றுக் கொடுத்த சொல்லை வபி ரசூலிக்க என்று மாத்தி ஓதிவிட்டார். ஓதின உடனே நபி அவர்கள் தடுத்தார்கள், நிறுத்து, நான் உனக்கு அப்படி கற்றுத்தரவில்லை, நான் உமக்கு கற்றுத்தந்தது வபி நபிக்கு அப்படித்தான் ஓது. காரணம் என்ன தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏதாவது ஒரு துஆவை கற்றுக் கொடுப்பார்களாக இருந்தால் அந்த துஆவை அவர்கள் அல்லாஹ்வுடைய வஹியை கொண்டுதான் கற்றுக் கொடுப்பார்கள். ஏனென்றா அல்லாஹு தாலா திருமறை குர்ஆன் 53வது அத்தியாயத்தின் 2வது வசனத்திலே சொல்கிறான், வமா யன்திகு அனில் ஹவா இன் ஹுவ இல்லா வஹ்யுன் யூஹா. அவர் சுயமாக எதையும் சொல்ல மாட்டார், அல்லாஹ்வின் புறத்திலிருந்து அறிவிக்கப்படக்கூடிய வஹியை மட்டும்தான் சொல்லுவார். அதனால் ஒரு துஆவை நபி கற்றுக் கொடுத்தால் அந்த துஆ நபியுடைய வாக்கியம் அல்ல, அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வருகின்ற வஹி. அந்த வஹியிலே வபி நபியிக்க என்றிருந்தால் அதை வபி நபியிக்க என்று தான் நாம் சொல்ல வேண்டும், அதை வபி ரசூலுக்கு என்று மாற்றக்கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நபி தோழருக்கு எச்சரிக்கை செய்கின்றார்கள். அதனால மார்க்கத்தை நாம் பின்பற்றுவதென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி நமக்கு கற்றுத் தந்தார்களோ அப்படித்தான் பின்பற்ற வேண்டும்.